அனைவருக்கும் வணக்கம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். அதாவது ஒரு பெரிய மகிழ்ச்சியோட எதிர்பார்ப்போடு நாங்கள் கிளம்புனோம். எங்களுக்கு அந்த துக்க நிகழ்ச்சி எங்களுக்கு தெரியல. ஏன்னா அந்த ஃப்ளைட்டில் கிளம்பி வரக்கூடிய அந்த ஆனந்தத்தில் வந்து இறங்கின பின்னால் தான் தெரியும் இந்த ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி. நான் எதுக்காக வந்தோமோ அது எல்லாத்தையும் டோட்டலாக மறந்துட்டேன். எஸ் எம் ஹைதர் சார் அவங்களுக்கு இந்த இடத்த பல நேரங்களில் எனக்கு வீடியோவாக அனுப்பிச்சிருக்காங்க. நான் இந்த இடம் நல்லா தெரியும், எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் இந்த இடம். பல விழாக்களை வந்து எனக்கு அனுப்புவார். இந்த இடத்த வந்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் இதே ஹோட்டலில் வந்து ஒரு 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 நாளைக்கு முன்னால் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த ஹோட்டலுக்கு பின்னால் இந்த ஒரு இடம் இருக்குங்கிறது எனக்கு உண்மையிலே தெரில. ஆனால் இந்த இடத்துல இப்படி ஒரு ஒரு நிகழ்வில் கலந்துக்கிறேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப துக்கமாக இருக்கிறது. ஸோ ஈக்காலஜிஸ்ட் சொல்லுவாங்க, அதாவது சூழல் அறிவியல் விஞ்ஞானிகள் சொல்லுவாங்க, தேனீக்கள் அழிந்து விட்டாக்க உலகம் அழிந்துருன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு தேனீக்களும் வந்து உலகத்தை வாழ வைத்து கொண்டிருக்குன்பாங்க. அதே மாதிரி தான் இவங்க எல்லாமே உழைப்பாளர்கள் அனைவருமே தேனீக்கள். இங்கே இருக்கிற எல்லாருமே நீங்கள் எல்லாமே தேனீக்கள். நீங்கள் எல்லாமே இல்லாமல் போயிட்டால் நிச்சயமாக அந்த உலகம் இருக்காதுங்கிறத சொல்லலாம். நான் ஒரு சினிமாவை சேர்ந்தவன், திரைப்படம் எடுத்திருக்கேன், திருமணம் நிக்காங்கிற படம் எடுத்திருக்கேன். இப்போ பகைவனுக்கு அருள்வான் சசிகுமாரை வச்சு படம் எடுத்திருக்கேன். எங்கள் சசிகுமார் இங்கே வந்திருக்காங்க. பல படங்கள் அவருக்கு வந்து தோல்வியை கொடுத்தது. சமயத்தில் மிகப்பெரிய படங்களை தோல்வி கொடுத்தது. நாங்களும் அவரை வச்சு படம் எடுத்திருக்கோம். இருந்தாலும் இது வந்து ஒரு யூடியூப்ல போனால் அவர் கோச்சிக்க மாட்டாருங்கிற ஒரு நம்பிக்கையில் சொல்கிறேன். பல படங்கள் தோல்வி, நாங்களும் படம் எடுத்தோம். எங்கள் படம் வந்து விற்க முடியாத சூழலில் நாங்கள் வந்து அப்படியே ஒரு ஒரு மாட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு படம் வந்தது, அயோத்தின்னு ஒரு படம். கிட்டத்தட்ட அலிபாய் அவங்க சொன்ன மாதிரி தான் ஒரு இறந்து போன ஒரு வடநாட்டு தொழிலாளியை இதே மாதிரி அவங்களுடைய ச அவருடைய பிரதத்தை வந்து எப்படி வந்து அனுப்புவாங்கங்கிற ஒரு படம் மிகப்பெரிய ஹிட்டு, மிகப்பெரிய ஹிட்டு, மிகப்பெரிய ஹிட்டு. அதே மாதிரி எல்லாருக்கும் தெரியும் காப்பே ரணசிங்கம் அப்படி ஒரு படம். அதுவும் அதே மாதிரி தான் ஒரு பெண், அதாவது இது வந்து இங்கேருந்து உடல் அங்கே கிளம்பி போகுது. அந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா உடல் வந்து வெளிநாடுலேருந்து இங்கே வரும். அதுக்காக வந்து விஜய் சேதுபதி நடிச்சிருப்பார். அதுவும் மிகப்பெரிய ஹிட். ஏன்னா அந்த மக்களுக்குள்ள உணர்வு இருக்குது பார்த்தீங்களா. எத்தனை கமர்ஷியலான படங்கள் வந்தாலும் இது நமக்கு வந்து பெரிய உணர்வு தரமான ஒரு விஷயம், உணர்வு உணர்வுபூர்வமான விஷயம் பிரிவுங்கிறது. அந்த பிரிவு அந்த பிரிவு தான் வந்து மிகப்பெரிய வெற்றியை உண்டாக்கக்கூடிய விஷயமா அமையுது. அதே மாதிரி வந்து இந்த பிக் பாஸ்ன்னு சொல்லி ஒரு ஷோ நடத்துவாங்க, நல்லா பார்த்துருப்பீங்க, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எனக்கு எப்பயுமே அதை பார்த்தோன்னு பயங்கர போலியாக தான் தோணும், இவ்வளோ போலியாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு. என்ன காரணம்னா, வெறும் ஒரு நூறு நாள் பல லட்சங்கள் கொடுத்து ஒரு நாளைக்கு அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய சம்பளம் அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த சம்பளம் வாங்கிட்டு டிவியில் அவ்வளவு சேட்டைகள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. என்னைக்கோ ஒரு அவங்க குடும்பத்தை வந்து சந்திக்கும் போது அவங்க அழுகிற அழுகை இருக்குது பார்த்தீங்களா. அப்போ எவ்வளோ வருடங்கள் இங்கே தங்கியிருக்க நீங்கள் ஏர்போர்ட்டில் அழுகிறத கொஞ்சம் முன்னாடி டாக்டர் சொன்னாங்க பார்த்தீங்களா. அந்த காட்சி நான் ஒரு திரைப்பட இயக்குனராக என்னால் வந்து அதை விசுவல் பண்ண முடியுது. அவங்க கிளம்பி போகும்போது நிச்சயமாக அந்த இறந்து போனவங்க எல்லாத்தையும் கடைசி ஒரு முறை பார்த்துருப்பாங்கல்ல.
அப்போ இந்த பிக் பாஸ் மாதிரி ஷோவை வந்து கொண்டாடுற ஒரு போலித்தனமான உலகம், இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமைன்னு என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, ஜீர்ணிக்கவே முடியல. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த யூடியூப் சேனலில் பெரிய ஹிட்டான ஒரு யூடியூப் வைரலான வீடியோ தான் என்னவாக இருக்கும்னா நான் அடிக்கடி பார்ப்பேன். அமெரிக்காவில் அநேகமாக வந்து அமெரிக்காவில் தான் அந்த மாதிரி விஷயம்லாம் போடுவாங்க. இந்த மிலிட்ரியிலேருந்து கிளம்பி வருவார் ஒருத்தர், சொல்ல மாட்டார் யார்ட்டுமே. அந்த குழந்தைங்க விளாண்டுக்கிட்டு இருக்கும் ஒரு மைதானத்திலேயோ பள்ளிக்கூடத்துலேயோ வீட்லேயோ, பின்னால் வந்து அப்படி நிற்பார். அந்த குழந்தை திரும்பி ஓடி வந்து கட்டி பிடிச்சி அணைச்சி அழுகும் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் நீங்கள் எல்லாருமே. நானும் சில நிறைய வெளிநாட்டு நண்பர்களோட பழகி சில பேர் சொல்லாமல் வந்துடுவாங்க. இந்த சொல்லாமல் வந்து அவங்க வீட்டு முன்னாடி நிற்கக்கூடிய அந்த தருணம் இருக்குது பார்த்தீங்களா? எந்த திரைப்படத்தில் கூட அப்படி ஒரு காட்சியை வந்து வைக்க முடியாது. அப்படி ஒரு அருமையான தருணமாக இருக்கும், அப்படி ஒரு அருமையான தருணம். ஸோ இதே மாதிரி இவர்கள் எத்தனை முறை வந்து சொல்லியும் போயிருப்பார்கள், சொல்லாமல் போயிருப்பார்கள். சொல்லி போன குடும்பம் இருக்கு, சொல்லாமல் போன நண்பர்களை சந்திப்பாங்க ஒரு டீ கடையில், அப்படியே வந்து ஓடி வந்து அரவணைப்பாங்க. இனி இவங்கெல்லாம் சந்திப்பாங்களான்னு நினைக்கும் போது அவ்வளோ பெரிய துக்கமாக இருக்கிறது, அவ்வளோ பெரிய துக்கமாக இருக்கின்றது, மறக்கவே முடியாது. அதே மாதிரி நான் இந்த நிகழ்வுக்கு ஒரு ரெண்டு விதமாக நான் நிகழ்வுக்கு இங்கே வந்தேன். ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஒரு பெரிய விழா ஒன்று எஸ் எம் ஹைதர் டாக்டர் ஹைதர் அவர்கள் நடத்துகிறாங்க, அதில் கலந்துக்கிறது. இன்னொரு விதயம் வந்து நாங்கள் வந்து ஒரு திரைப்படம், என்னுடைய மூன்றாவது படம் ஒரு திரைப்படம் எடுப்பதற்காக ஒரு இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து பதிவு பண்ணுறதுக்காக ஹைதர் சாருடைய இணைந்து பணிபுரியக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. அதுக்காக வந்து இந்த மக்களை வந்து கவனிக்காத மக்கள் எப்படி இருக்காங்க, ஆனால் இப்படி ஒரு கதையை கொடுக்கும் எதிர்பார்க்கல. ஏன்னா இந்த முரண் தான் வந்து கதையை உருவாக்கும். முதல் முரண் வந்து ஒரு நெருப்பு வந்து ஜாதி மதம் மொழி எதுவுமே இல்லாமல் அப்படி எல்லாத்தையும் ஒரே அடியில் வந்து கபலாகரி மொழிந்து போயிடுச்சு. ஆனால் அதே மாதிரி இன்னொரு விஷயம் நடக்குது, இந்த இரங்கல் கூட்டம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஜாதி மதம் எதுவுமே இல்லாமல் ஒரு விஷயத்தை, இதுதான் கதை அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில மறக்கவே முடியாது. ஸோ ரொம்ப இறங்கும் போதே வந்து ஒரு துக்கரமான ஒரு நாவலுக்கான விஷயமாக நீங்கள் பேசுன எல்லாமே வந்து ஒரு ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கதை அனுபவமாகவே எனக்கு தோன்றுது. ஆனால் பதிவு செய்ய முடியாத ஒரு கதை அனுபவமாக இருந்தது. ஸோ கனத்த இதயத்துடன் நம்ம விட்டு பிரிந்து சென்ற அந்த தேனீக்களுக்கு நம்முடைய என்னுடைய அஞ்சலியும் அவர்கள் குடும்பத்திற்கு என்னுடைய ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ அருமையான ஒரு இதை வந்து வாய்ப்புன்னு சொல்ல முடியாது, நான் எனக்கு கிடைத்த ஒரு பெரிய அதிர்ஷ்டமாக நினைக்கிறேன். ஸோ தமிழர் வாழ் நலச்சங்கம் அவங்களுக்கும் நான் வந்திருக்கேன்னு இந்த விழாவில் நீங்கள் கலந்துக்கணும்னு என்னை அழைத்து வந்த என் அன்புக்குரிய சகோதரர் doctor S M Hyder sir அவர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் மீண்டும் இந்த அஞ்சலியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.